ஏய் அடி போய் அடி. ஏய் அடி பத்தா. ஏய் அம்மா அடா. அடா டேய். அடா டேய். அடா. ரொம்ப வேணாம். அடா டேய் அடா. டேய் இருடா. டேய் அடா. டேய் இருடா. அடா டேய். அடா டேய் இருடா. அடா. டேய். அடா டேய். அடா அடா. அடி ஏய் இருடா. டேய். ஏய் கோவம் வரதுன்னா அடிச்சிரு. கோவம் வரதுன்னா அடிச்சிரு. அடி. கோவம் வரியா? ஏய் அட்ரா கோவம் வரும்போது. ஏய் வரதுன்னா அடிச்சிரு. டேய் அட்ரா டேய். அட்ரா. டேய் அடிச்சிரு. டேய் ஏய் மூச்சு வாங்கடா முன்னடா. ஏய் மூச்சு வாங்கடா. ஏய் மூச்சு வாங்கடா. அடிச்சிரு. அடிச்சிடுறான்டா. ஏய் அட்ரா. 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 டேய் டேய் டேய்.
ரொம்ப போச்சு அப்பா.
டேய் முகுந்தா. டேய் முகுந்தா தூரம் தூரம். ஐயோ என்னடா பாவம் பண்ண உனக்கு அடி வாங்குறேன். ஏய் ஏய் சாமி சாமி வாடா சாமி. உடம்பு தெரியல சாமி.
ராஜா பாரு, நீ வன்னி புராண காப்பு கட்டுங்கிற நச்சைக்கு அவருக்கு கங்கணம் கட்டுறாரு.
ஆமா யாரு இவரா? ஏய் மத்த சிரிவா பலார் பலார்.
யாரு?
அடி போறியா?
ஏய் வருவா பாண்டி பாண்டி
அடி. ஏய் மத்த அடி போய் அடி. ஏய் அட்ரா.
ஏயா
அடியா. பத்தல அடி. பத்தல அடி.
அத்தலே அட்ரா வா.
ஏன் அடிங்க. அடி. ஏய் அடிங்க. பத்தல. இல்ல. அடி அடி. அடி. ஏன் நிக்கிற? அடியா. ஏய் அட்ரா. ஏய் தேவடியா அட்ரா. ஏய் அட்ரா.
சரி
ஏய் அடி போய் அடி. ஏய் அடி பத்தல. ஏய் அம்மா அட்ரா. அட்ரா டேய். டேய். அட்ரா. ரொம்ப வேணாம். அட்ரா டேய் அட்ரா. டேய் இருடா. டேய் அட்ரா. டேய் இருடா. அட்ரா டேய். அட்ரா டேய் இருடா. அட்ரா. டேய் அட்ரா டேய். அட்ரா அட்ரா. அடி ஏய் இருடா. டேய். ஏய் கோவம் வரதுன்னா அடிச்சிரு. கோவம் வரதுன்னா அடிச்சிரு. அடி. கோவம் வரியா? ஏய் அட்ரா கோவம் வரும்போது. ஏய் வரதுன்னா அடிச்சிரு. டேய் அட்ரா டேய். அட்ரா. டேய் அடிச்சிரு. டேய் ஏய் மூச்சு வாங்கடா முன்னடா. ஏய் மூச்சு வாங்கடா. ஏய் மூச்சு வாங்கடா. அடிச்சிரு. அடிச்சிடுறான்டா. ஏய் அட்ரா.
அச்சா
டேய் அட்ரா. டேய் அட்ரா டேய்.
ரொம்ப போச்சு அப்பா.
டேய் அட்ரா. டேய் எங்க போனாலும் விட மாட்டேன்.
டேய் அடிக்க மாட்டா.
ஏய் அட்ரா எனக்கு தெரியாதா டேய்.
போடு போடு.
டேய் அட்ரா டேய் நான் போயிட்டேடா லூஸ் ஆயிட்டடா.
ரொம்ப போச்சு, பைத்தியம் மாதிரி ஆயிட்டேடாப்பா.
ஐயோ
ஐயோ.
முடியல டேய். அடிச்சிரு.
வா. சத்தியமா இனிமேல் நான் அடிக்க மாட்டேன் டேய்.
ஏய், இன்னும் அடிச்சா.
அடிச்சு தப்புடா.
ராஜா, எனக்கு பத்தல. இன்னும் ஒண்ணு அடி. அடி, ஒரு அடி. அம்மா, என் காலில் வீழ.
உங்கால
ஏய், இனிமே எந்த பப்புனாச்சாரம் வந்தாலும் எந்த கதையிலையும் நீ அடிக்கூடாது.
அடிக்கூடாது.
அடி இல்ல அடிச்சிரு. ஏய், அடிச்சிரு.
டேய் இருடா. டேய் அடிச்சு தப்புடா, வலிக்குடா.
ஏய், அடிச்சிருடா. இப்ப அடிச்சிரு, சாத்தி அடிச்சிரு. எனக்கு கோவம் வரது முன்ன அடிச்சிரு. அடிச்சிரு. மூச்சு வாங்குறானா நான் செத்து செத்துருவேன் நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல.
சாத்து.
ஏய், என்னால முடியலடா. அடிச்சிருந்தா டேய்.
நீ செத்தா கூட பரவாயில்லடா டேய்.
ஏய், நீ கொலகாட்சியில் உள்ள போடுவ.
யாரு?
இனிமே ஊர் சோறு பண்ண முடியாது. ஜெயில களி தான் தின்னுக்கணும். சொல்லிட்டா என்ன அடிச்சிரு.
சரி இருடா.
ஊரு சோறு வேணுமா, ஜெயில களி வேணுமா? அக்கா, ஊரு சோறா களி சோறா? பத்தல. அடி
ஐயோ ஐயோ. டேய் இருடா. ஏன்டா இங்க வர?
அடி போறியா?
இருடா.
அடி போறியா? காலில் வீழலாம். என் காலில்.
உங்க இல்லையா?
ஏய், இல்ல அடிச்சிரு. என்ன அடிச்சிரு?
ஐயோ ஐயோ.
என்ன அடிச்சிரு?
வா, அடிச்சு தப்புடா வா.
இனிமே யாரு எந்த காவலால் வெளியே வந்தாலும் அடிக்கக்கூடாது.
அடிக்கூடாது.
பயம் இருந்துக்கினே இருக்கணும்.
யாருக்கு?
யாருக்கு? உனக்கு தான், எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது.
எனக்கு. ஏய், நான் யாரு, எப்பேற்பட்டவன்?
என்ன? ஏய், நீ யாரானா அடி பாரு, அடியா அடியா. ஏய், நீ பேசுறது அடியா. அடி பாரு, அடியா. அடிக்கல அதோட
வர மாதிரி பாடின பாட்டு தப்பு தானே?
நான் நான் என்ன பத்த பண்ணேன்?
என்ன பாட்டு பாடின நான் வரும்போது?
கரெக்டா பண்ணேன்.
என்ன பாட்டு?
சேத்து போட்டு சேனல் போட்டுக்கா, தூரம் தூரம்.
தூரம்.
பச்சை மிளகா வாயில வச்சா காரம் காரம். துறாங்கண்ணி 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 கம்மாலு கண்ணாப்பா.
ஆ,
மல்லு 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 உன் வாயிலையும் வாயப்பூ வாயப்பூ வாயப்பூ.
அது ஏன் நித்தி சொல்ற?
ஏகா வாயப்பூ
என் வாயில என்ன வாழைப்பூ?
வாயப்பூ.
ஏன் எனக்கு சமைச்சு சாப்பிட தெரியாதா?
ஏன் நீ சமைச்சு சாப்பிட்டியா?
ஆ.
பாட்டு எழுதணும். நான் நான் எப்படி வேணாலும் பாடுவேன். ராஜா அடி ராஜா.
ஐயோ ஐயோ ஐயோ. விட்டுடா விட்டுடா. ஏய்
பூவரசா, நீ நல்லா பாடுப்பா.
என்ன யார் பாடுன்றா? நான் பாடுறேன், அவன் பாடுறான்.
ஏய், பாடி பாரு.
அவர் எப்படி என்ன பாடுன்றாரு?
நல்லா பாடி பாடுனாரு.
சரி, அவர் சொன்னதுக்காக நீ அடி போறியா? மத்த அடி அடி.
அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன். சும்மா கையில எடுத்து
ஆ, பயம்.
ஏய், வேத நாயகனா?
வேத நாயகன்னா பயம். அடி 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 அடி.
அச்சாயம் மென்டல் ஆயிடுறான். நான் என்ன பண்றது?
அடிச்சுன்னுக்குறாங்க. நானும் பார்க்கறேன். உங்க அண்ணன் அப்படிதான் இருந்தான். அம்மாட்டு கட்டடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிறான். நான் பூச்சி நான் கடையில காத்து விட்டு வர பொருளாதான்
ஏய், அடிப்பதற்காக பிறந்தவர்கள் நாங்கள், அடி வாங்குவதற்காக பிறந்தவர்கள் நீங்கள்.
அது என்னன்னு கேக்குறேன்.
வேலைக்கார நாய்கள்.
ஏய், இருட்டுன்னு வந்தா பகலுன்னு வரும். யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும். மொத்த அன்னைக்கு சக்திக்கு அங்க சபதம் போட்டாலும் நீ சேமாத்தா அன்னைக்கு மாட்டினா கும்பிடுவேன். நினைச்சுக்கோ, அன்னைக்கு நினைச்சுக்கோ முதல்ல.
நீ எப்படி வரியா?
ஏய், அடி போடு அடியா
சரி, நீ வந்து அவன் எங்கடா போனா?
வர்றான் பாரு.
கூப்பிடா.
கிளை கிளை தசோக்காக்கிதுங்கோ கட்டிக்கிட்ட சந்தோஷம் தாங்கும்.
கிழக்கிழ சோக்காக்கிதுங்கோ. விடிய காத்தாலே
உன்னோட
விடிய காத்தாலே பழக்கூட விளக்கல என்னோட நினைப்பில. விடிய காத்தாலே பழக்கூட விளக்கல.
உன்னோட நினைப்புல வந்துட்டவா சாப்பிட சிலாச்சி சீக்கிரமாடி வரும்போது மாமனுக்கு நாலு குவார்டர் தான். புதா கேமரா இந்த பக்கம் தூக்குப்பா. கரெக்டா இருக்குதா? ஜூம் பண்ணு, ஜூம் பண்ணு, நல்லா ஜூம் பண்ணி.
அவனுக்கு தெரியாதா? தெரியாதா?
ரஜினி ஒரு டீ ஒன்று கொடுமா. ஏய் பாப்கார்ன் எத்தாந்துக்கிறியா? பண்ணு வேற எத்தாந்துக்கிறியா?
என்ன என்ன சாதத்தியடா?
அட பாவி, அடிச்சு அடிக்கிற ஒரு மரியாதை தேவையில்ல. நம்ம அடிக்கட்டு வரணும் தட்டு போயிடுது.
அம்மா தாலி இறக்க நல்லவங்களாம் சாவறான்டா பாய்ங்க. பாய் அம்மா உன்னை பார்க்க மாட்டாங்க.
வாய் போட்டு சொல்லிக்கலாம். வாடா வாடா, ஏ வாடா, ஏ வாடா, ஏ ரமேஷ் வாடா வாடா.
தொட்டில போட்டு கொளுத்திட்டு வரமையா போடா, வரமையா போடா, ஏ வரமையா போடா, வரமையா போடா. அறுபதுல வயிற்றுக்கு சோத்துனா பீ துண்ணுறா, சோத்துனா பரோட்டா மாவு பைசா முட்டி பயமாண்டா மயிறு புடிங்க.
சீ ரோஜா யாரு மயிரா?
ஏய் இன்னொரு வாட்டி அடிச்சுனா உங்க அம்மா தூக்கி போட்டு நக்கிடுவேன் நான்.
யார் மயிரா? ஏய் சீ போய் போய் நடிக்கணும்னு சொல்லு.
கடவுளை மூஞ்சி வச்சு யாரெல்லாம் எழுதிக்கிறாரு, ஆனா உனக்கு எழுதிக்கிறாரு பாரு, மொத்த பேய் சூட்டாட்டம்.
டேய் ஏமுஞ்சினா அவன்
போத்தல அவங்க அப்படிதான் அடிப்பாங்க. போ போ.
பார்த்தால வா.
என்ன அடிப்பாங்க?
அவங்க அப்படித்தான் அடிப்பாங்க அடிப்பாங்க உங்களை.
ஆ அடிச்சுங்கடா. என்னப்பா வெடிக்காரன் எங்க நின்று அடிச்சுங்கடா.
ஏன் வலிக்கல வலிக்கல
ஆஹா ஆ வழி இருக்கு வேற டிபார்ட்மெண்ட்.
சூடு இல்ல
ஆஹா ஒண்ணு கிடையாதாங்க. அம்மா இப்ப தாண்டா நோவுதுப்பா, இப்ப தாண்டா நோவுது.
என்னப்பா? துட்டுமா துட்டு துட்டுமா துட்டு.
என்னப்பா துட்டுடா துட்டு வா துட்டு.
அப்பா என்ன டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் நடந்துக்குது.
சாமி சாமி சாமி
இல்ல போஸ்ட் கம்பல்
சிக்ஸே.
Clean bowled, clean bowled.
எங்க போடாவா? ஏய் ஏய் வாடா, வந்துரு, வாடா, பண்ணி வைக்கிறேன், வா வா வா. நான் யாரு எப்பேர் நடிக்கிறேன்?
சரி, யார் அடிக்கிறாங்க? அவங்க அம்மா சிரிக்கிறா. இவ்வளவு நேரம் எப்படி தெரியாத போச்சாப்பா. ஏகப்பட்டது வாங்கிட்டேன்.
உன்னை யார் அடிக்கிறாங்களா?
அவங்க அம்மா சிரிக்கு, அவங்க அப்பா புழுக்க.
அவங்க அப்பா அம்மா பேர் தெரிவிக்கிறமா?
யாருண்ணா?
மாய மோகினி.
ஓய் ஓய் மோகினி. என்னத்துக்கு சிரிப்ப? என்னத்துக்கு சிரிப்ப? வந்தனா கம்முன்னு பேசணும். என்னத்துக்கு சிரிச்சு கிடப்ப? ஏய் சிரிக்காதியா, அசிங்கமா இருக்குது.
ஏன்
வாய் மணி மாதிரி சதிக்குது. அந்த மாதிரி காட்டி சிரி சிரிப்பா. அந்த அச்சு கீழா இருக்கிற டவுசருக்கு அதே தான், அதே தான்.
என்னாச்ச? ஏய், இந்த ரத்னபுரி கோட்டையிலே எங்களுக்கு ஈடு இணை இல்லாமல் நான் எட்டனா பூரி இல்லப்பா, ஐம்பது காசு பூரி.
ஏய் எத்தனா எத்தனா பூரி? ஐம்பது காசு.
ரத்னாபுரி கோட்டை,
ஓ, ரத்னாபுரி கோட்டை, கோட்டை,
கோட்டை கோட்டை, கோட்டை, கோட்டை ஆளக்கூடிய நானும் எனது அண்ணாவன் வாதாபி வேதாவி என்று சொல்லுகிறேன்.
கோட்டை. ஆ ஆ ஆமா,
இருவரும் சீர சிறப்பாக செய்கிறோம்.
ஆ யாரு கிடையாது.
எங்களுக்கு ஈடு இணை யாரும் இருக்கக்கூடாது.
ஆமா,
இருந்த போதிலும் தகுதி காணவில்லை, எங்கு சென்றாலும் தெரியவில்லை.
கொஞ்சம் ஷார்ட்.
ஆ
இருந்த போதிலும் எனக்கு முன்னாக நீ என்ன ஒரு காலத்தாமதம்?
நாட்டுல நல்லதுக்கே காலம் இல்லை சாமி.
ஏண்டா
அநியாய அக்கிரமம் பண்றதுதான் வாழ்வா பழுக்குங்க. நேர்மைக்கு பாடு படலாம், சீக்கிரம் போய் சேர்த்துருவான் பழுக்கு ஐயா.
ஏன் அப்படி சொல்ற?
ஐயா குடும்ப செலவுன்னு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டுங்க. கேட்கறவங்க கேட்கலாம் ஏழாம் சார்.
ஆமாண்டா, நான் சோலாப்பூர் ஜமுக்கால
நீ என்னத்துக்கு?
நீ சொன்னதுக்கு ஊங்கொட்டேன்.
ஆ இவர் பட்டுன்னு அடிச்சுடுவேன் நான். இதெல்லாம் பண்ணக்கூடாது.
சரி விடு.
ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டுங்க.
சரி,
வாங்கினது பத்தாயிரத்தை திருப்பி கொடுத்துட்டு கம்மியாட்டு இன்னும் துட்டு காட்டுக்கிறான்.
நான் லூசாவன் லூசாடாவன் கொடுத்த பணத்தை எப்படியா திருப்பி கேட்பானா?
லூசு மாதிரி தான் கேட்கறான், லூசு மாதிரி தான் கேட்கறான், லூசு மாதிரி தான் கேட்கறான்.
ஏண்டா டேய்,
ஆ வாங்கின துட்டு கொடுத்த பிறகு திருப்பி கேட்கறாங்க.
வாங்கின பணம் கொடுத்ததுக்கு அப்புறம் யாராச்சும் கேட்பாங்களா?
ஐயா குடும்ப செலவு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்டேங்க, அதுவும் வட்டிக்கு தான் தருவேன்னாரு.
சரி, சைலன்ஸ்.
அண்ணா அண்ணா அமைதியா இருங்கண்ணா. அண்ணா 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 அமைதியா இருங்கண்ணா. என்னண்ணா மனுஷன் நாய் மாதிரி கத்துறாப்புல இருந்தாலும்.
யார் நாயே? நான் நாயா? நாயாடா?
கம்முனு இருக்குடா. அண்ணா நீ நீங்க பேசிட்டு நான் உதவி வாங்கி கிடக்க தகுது.
நானா நாயே? ஏய், வாங்கின பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் யாராச்சும் கேட்பாங்களா?
ஏங்க குடும்ப செலவு கேட்டுங்க ஒரு பத்தாயிரம் வட்டிக்கு தான் தருவாரு.
சரி, எவ்வளோ?
கம்மி வட்டி நூத்துக்கு பத்து ரூபா.
நூத்துக்கு அவன் நல்லா இருப்பானா இல்ல பாதியில போய் மாட்டி சாவானடா?
பத்து ரூபா. என்ன தாமரை தட்டு வச்சுக்க வந்து வாங்கி வாங்கிக்கணும்.
இல்ல போய் சைலன்ஸ்.
நம்ம அர்ஜுன் தானே கேட்கறோம், நம்ம அர்ஜுன் தானே கேட்கறோம்.
ஆமா, அதனால நூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய்.
அவனு போய் குறை சொல்லக்கூடாதுங்க. நூத்துக்கு பத்து ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு ஆச்சு, பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் ஆச்சு.
ம், என்னண்டு
பணம் கொடுக்கும் போதே சொல்லி தான் கொடுத்தாரு. ஐயா நீ அசலைய போனாலும் கூட வட்டி மட்டும் வார வாரம் கொடுத்துருந்தாருங்க.
யாரா இருந்தாலும் அப்படித்தானே சொல்லுவாங்க.
ஆ
நீ அசல மெதுவா கூட கொடு, ஆனா எனக்கு தேவை வட்டி கரெக்டா வந்துடணும்.
ஆ கரெக்டா வந்துடணும் அப்படின்னு சொன்னாருங்க.
சொன்னாரு.
நான் சொல்வாக்கு தவறாம பணம் வாங்கி பத்து வாரம் ஆகுது ஐயா, வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டா கம்மியாட்டு இன்னும் துட்டு காட்டுக்கிறான்.
தவறாம ம் டேய் கமரேட்டி, என்ன கேட்க மாட்டானா?
யாரு ஆ
நீ வார வாரம் கொடுத்ததானே வட்டிடா, அசலை கொடுக்கணும் இல்ல?
என்னது நான் கம்யூனிட்டிய உங்ககிட்ட வந்து பஞ்சாயத்து பண்ண பாரியா?
ஆமா, ஏண்டா என்ன
எங்கன்னா கணக்கு தெரியுமா தெரியாத உனக்கு? ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய், பத்து வாரத்துக்கு என்னாச்சு?
பத்தாயிரம் ரூபாய்.
அவங்ககிட்ட வாங்கினது எவ்வளோ?
பத்தாயிரம்.
வாங்கின துட்டு கொடுத்துட்டேன், ஏன் கேட்கறான்?
சரி, உன் பேச்சு பிரம்மா வரேன். வாரம் ஆயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் திருப்பி கொடுத்துட்டேன்.
ஆமா,
அசலை திருப்பி கொடுத்தாலும் கடையில வச்சுக்கலாம்.
ஆ இந்த வார வாரம் கொடுத்தேன் என்ன?
வட்டி கொடுக்கணும்ல, வட்டி எப்ப கொடுப்ப? இருக்கிற பைசா பண்ணா
சாமி கோவப்படுறது ஏற்கனவே உனக்கு சுகர் இருக்குது, பிபிக்கு வேற மாத்திரை போடுற, ராத்திரி பத்து மணி ஆனா நீயே எடுத்து ஊசி போட்டுக்கிற, எயிட்ஸுக்கு தான் இன்னும் தெரியல உனக்கு.
யாருக்கா? நானு டாக்டர். ஏய் சார், சரி அதானே வா.
பணம் கொடுத்தது அவரு, வாங்குனது நானு, நமக்குள்ளேயா தகராறு? நீ ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடு, நான் வாரம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன்.
பத்து வாரம் கொடுத்துட்டு சரியா போச்சு.
வயிற்று ரெண்டு இருபதாயிரம். ஆமா, இந்த வாரம் ரெண்டாயிரம் தரேன்.
வட்டி எப்ப கொடுப்ப? இருக்கிற பைத்தியம் பாக்குறேன். இப்படி சொன்னா யாரா கொடுப்பா உங்களுக்கு கடை?
கணக்கே தெரியல, உங்ககிட்ட போய் சொன்ன மாதிரி நான்.
ராமநாட்டி நிகர் இல்லாமல் வாழ்கிறோம் என்று
ஆ சொல்லுங்க. அவன் மச்சத்தை இங்க அடிப்பான் போலுக்குது. நீ பேச பேச உன்னை பார்த்துட்டு என்ன அடிக்கிறான், நான் கம்முன்னு இருந்தேன்.
பேச வேணாம் சொல்லு.
ஆ அவங்க ஊரு அவங்க பேசுறாங்க, நீ கம்முடா.
சொல்ற அவங்க ஊரு அவங்க ஊரு அவங்க ஊரு இன்னைக்கு பேசக்கூடாது.
அவங்க பேசுறாங்க. ஆ ஆ நாளைக்கு பேசுனா
நாளைக்கு பேச சொல்லு. நாளைக்கு நான் பேச சொல்றா சொல்றா
சொல்லிட்டா பாய் சொல்லிட்டா யாரு கிடையாது.
எங்களுக்கு இல்லை அருள் தெரியாது.
ஆ
தனக்கு நிகர் யாரு?
சரி, எங்களுக்கு நிகர் எங்களுக்கு நிகர் யாருமே கிடையாது.
அம்மா தாலி இறக்க பாட்டு வரல, உடனே அடிக்கிறாயா? கிடையாது கிடையாது.
அதுல இதுல சுதல ரசதல மராதல பூதல பாதல சொல்லக்கூடிய கீழே ஏழு உலகம் சத்திய மத உப உணர் ஊத்தவர் மேலே ஏழு உலகம்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஏழு உலகம். ஆ மேலே ஏழு உலகம்.
இந்த ஈழ பதினாலு உலகத்திலே எவராலும் வெல்ல முடியாத அளவிற்கு சீரு சிறப்போடு ஆட்சி செய்கிறோம்.
ஆ ஆமாங்க. ஆ தேவர்கள் கிட்டு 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 நடு நடுங்குவாங்க.
முப்பத்து முக்கால் தேவரிடம் எங்களை கண்டாலே அணுகுவார்கள்.
ஆ ஆமாங்க.
அனைவரும் எங்களை படுகிறார்களா? நீ படுகிறாயா?
வருகிறா
படுகிறாயா?
குராரா குராரா.
நாரா சரஸ்வதி நாரா
ஆமாண்டா. போகிறேன் நானு.
நீனா? ஆ
சந்திக்க வேண்டியது புறப்படு.
அண்ணனே வராமலே ஏய் ஐயா, தம்பி தம்பி வருகிறான், தம்பி வருகிறான்.
அண்ணா
தம்பி இரடாவசூரா கூ தோய்த்து கொம்பே தந்துக்கிறான்.
அண்ணா
தொண்டை கட்டிக்குதாண்ணா. ஆமா.
தம்பி என்னதான் சூரா?
ஏங்க, அந்த ஆள் ஒரே
டேய்
ஏய், யாரா அவன்? அண்ணா, அண்ணா உன் பாதமே அடிபணிந்த நானே.
அண்ணா அண்டாவை காணுமே, குண்டாவை காணுமே, காணுமே, குண்டை காணுமே.
அரி சட்டியை காணுமே, சட்டியை காணுமே, கோயில் சட்டியை காணுமே. அவர்தான் பண்ணாரு. அண்டாவை காணுமே, குண்டாவை காணுமே.
ஏய், அண்ணா உந்தன் பாதமே.
அண்ணா வந்தேன் பாதவே.
ஒரு அண்டா வேணாம், குண்டா வேணாம். ஓட வைக்கிற பத்தி உன்னை
ஐயோ, சிரிச்சிங்க அடக்குறானுங்க அம்மா. டேய் தம்பி,
அண்ணா,
வாடா தம்பி வல்லவசாலி, வாடா தம்பி வல்லவசாலி.
நல்லா இருக்கிறியாடா?
எனக்கு ஆரம்பிச்சா போதும்.
பாச்சு ஒன் மாதிரியா மானாவாரியா ஆறு சொன்மா கள்ள குடிச்சல நாற்பத்தொம்பது சேர்த்து போட்டாங்க. நீ ஏன் நீ சேர்த்து போயிட்டு போலு ஆறு
டேய்
ஏய், என்ன பண்ணிக்கிற?
சொன்னோம். போயிட்டு மர்றோம் எங்களுக்கு. யாரு?
அண்ணன் தம்பி நாங்கள் இருவரும்
ஆ,
நீங்க ரெண்டு பேரா யாரு?
நாங்க ரெண்டு பேரும் யார் நீங்கள்?
போது ராஜா, போது ராஜா. அப்படி
அதெல்லாம் நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க, நாங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு வர முறை.
நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி பார்த்து எப்படிடா எப்படி
நாங்க ரெண்டு பேரும் மாமா மச்சான்.
ஆமா மச்சான்.
ஆமாங்க, என் தங்கச்சி தான் அவனுக்கு கொடுத்துக்கிறேன், அவன் பொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன்.
ஆ
டேய்
என்ன சொல்றிய? வெளி சொல்ற வெக்கமா இல்லை உனக்கு?
அடிக்காத கால்ரா பாய்ங்க.
ஏய், யாரா அவன்?
என்னங்க?
உன் தங்கச்சி அவனுக்கு கொடுத்துக்கிறேன், அவன் மட்டும் வச்சுக்க சொல்ற அசிங்கமா தெரியல, அசிங்கமா இல்லை உனக்கு?
ஆ, அவன் பொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன். என்ன இவனை கேட்டு போறவனா?
ஏய், என்ன சொல்றவன்?
ஆமாங்க.
ஏய், யார் யார் அவன்?
ஏ, என் முன்னாடி தான் வச்சுக்கிறேன்.
ஏய், எப்படி எந்த விதத்து?
ஏன் அவன் விலகத்தான் கேளு.
ஐயா தப்பா நினைக்காதீங்க, எனக்கு இது ஒரே ஒரு தங்கச்சிங்க.
ஏ
குழந்தை கண்ணு கட்டுமா வளர்த்துட்டேன்.
சரி கிடைக்கல இந்த கம்யூனிட்டி
எங்க எங்க மாப்பிள்ளை தானே மாப்பிள்ளைய கிடைக்கலங்க. கட்சியில இந்த கண்ணு எடுத்தா கண்ணில் பட்டான். ஆள் பார்த்தா இங்கே வச்சுக்கிறானே.
ம்
ஏன்னா பொண்ணு கொடுக்கணும் கூட ஒரு நாலு பேரை விசாரிக்கணும் ஐயா.
கண்டிப்பா.
ஊர்ல இருக்கிற பெரியவங்கள ஒரு நாலு பேர் கேட்டேன், பையன் எப்படி கேட்டீங்க?
ம்
தங்கமான பையன்பா, யாருக்கிட்டையும் எந்த பேச்சுக்கும் போக மாட்டான். சேப்பட்டு காட்டுவான் மாதிரியே கத்திட்டு கிடப்பான்.
சைலண்ட்.
சைலண்ட். சவுண்டு கம்மியா வைப்பா, இல்ல ஆஃப் பண்ணிப்பா.
அப்படியே அப்ப இப்படி பாக்ஸ் இப்படி திருப்பி சவுண்ட்
அது மைக் ஆஃப் பண்றா, பண்ண
அதனால நம்பி என் தங்கச்சி அவனுக்கு கொடுத்துக்கிறேன்.
போதும் போதும். அப்படியே
தம்பி தங்கச்சி கொடுத்தேன்.
ஆ,
திரும்பா, இப்படி திரும்ப ராஜா.
ஆ
கல்யாணம் பண்ணி கொடுத்த நாள்ல இருந்து தண்ணி சாப்பிட்டு வந்து என் தங்கச்சி போட்டு போட்டு அடிக்கிறானா.
ஆ, உன் தங்கச்சி பாதுகாப்பா
அதனால கூட்டு வந்து வீட்டுல நானே வச்சுக்கிறேன், பாதுகாப்பா வச்சுக்கிறேன்.
அப்படி விளக்கமா சொல்றா.
சவுண்ட் சவுண்ட் குறைச்சிக்க.
டேய்,
அப்படியே அப்படியே சவுண்ட் கம்மி பண்ணிக்கப்பா. ஓகே, நீ பேச.
ஆ, ஆ, ஆ.
ஏய், பாதுகாப்பாக வச்சிருக்கிறேன்.
அதனால பாதுகாப்பா நானே வச்சுக்கிறேன். ஆமாங்க.
அப்படின்னு சொல்றா.
ஆ
ஏண்டா இது கொழுத்து முறையா?
ஓ
ஆமா,
சரி போகட்டு விடு அண்ணா.
சரி.
தம்பி, என்ன காலம் தெரியுமா?
அடுத்த அடுத்த காரணம் என்ன?
என்ன பிறந்து
நாம் இருவரும் ஒன்றாக பிறந்து அன்று முதல் இன்று வரை பிரம்மனை நோக்கி கடமையாக தவம் செய்தோம்.
உண்மை
ஆமாங்க. பிரம்மன் மனமைந்து பிரம்மாஸ்திரம் கொடுத்தான். அன்று என்ன உரைத்தான்?
ஏய்
ஏழாறு பன்னெண்டு வயதிலே பிரம்மாஸ்திரத்தை பெற்ற நீங்கள் ஏழு எட்டு பதினாறு வயதிலே சென்று சிவனை வேண்டி தவம் செய்து சாகாவரம் பெற வேண்டும் என்று சொன்னான்.
பெற்ற நீங்கள்
ஏய்.
உண்மைதான்.
அதன் பிரகாரம் நாம் எங்கு செல்ல வேண்டும்?
இப்போதே கைலாய் செல்ல வேண்டாம்.
கைலாயம் புறப்படு.
ஈசனை காண வேண்டாம். புறப்படு.